TCH viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு வகையான திரி. அதாவது அந்த திரி வந்து நம்ம நார்மலாக என்ன அப்படின்னா, நமது பாரம்பரிய மருத்துவ முறைகளில் வந்து யூஸ்வலாக சைனசைட்டிஸ், மூக்கடைப்பு, மூக்கில் வந்து நீர் பாயுது பார்த்திங்களா, அதை டக்குன்னு குறைப்பதற்காக சில பேர் நம்ம பார்க்கும்பொழுது நேசலில் பாலிப் இருக்கும், மூக்கில் வந்து பார்க்கும்பொழுது ஒரு சின்ன ஒரு பல்ஜ், ஒரு பட்டாணி மாதிரி உள்ளே இருக்கும். யூஸ்வலாக அதற்கு அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்லுவாங்க. பட் சிகிச்சை செஞ்சோம் அப்படின்னா கொஞ்ச நாள் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். அடுத்து ஒரு 6லேருந்து 9 மாதங்கள் வரைக்கும் திருப்பி பழைய தொந்தரவுகள் வந்து ஏற்படும். ஸோ அவர்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் தான் இந்த புகை வந்து இது பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே நிறைய புகை மாதிரி வந்து சொல்லியிருக்கோம். முன்னாடியே வந்து ஒன்று யூஸ்வலாக சாம்பிராணி வச்சு அந்த மாதிரி ஒரு புகை திரி வந்து சொல்லியிருக்கோம், பதிவுகள் செஞ்சும் போட்டிருக்கோம். ஸோ இதில் எந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஸ்நாதி திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ராஸ்நாதி அப்படிங்கிறது அறத்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த அறத்தையை வைத்து சித்தர் அறத்தை சூரணத்தை வைத்து செய்யக்கூடியது. ஸோ ராஸ்நாதி சூரணம் அப்படிங்கிறது ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன். யூஸ்வலாக நாட்டு மருந்து கடைகள்லாம் வந்து கிடைக்கும். இந்த ராஸ்நாதி சூரணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு இருக்கும், மிளகு இருக்கும், கடுக்காய், இந்த மாதிரி பல கலவைகள் சேர்ந்த ஒரு சூரணம். பட் மெயினாக இதில் பேஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறத்தை தான் இருக்கும். யூஸ்வலாக இதை எதற்கு வந்து இந்த ராஸ்நாதி சூரணத்தை பயன்படுத்துவாங்கன்னா, குழந்தைகளுக்கு குளிச்சுட்டு வந்தால் சளி பிடிச்சிக்க கூடாதுன்னு அதை எடுத்து உச்சந்தலையில் வந்து கொஞ்சம் தேய்ப்பாங்க, லைட்டாக தேய்ப்பாங்க. இல்லை பெரியவர்களுக்கு கூட உச்சந்தலையில் வந்து, ஏன்னா இதற்கு வந்து ஈரத்தை வந்து உறிஞ்சக்கூடிய தன்மை, இதில் இருக்க அந்த கெமிக்கல் ஃபார்முலாவுக்கு வந்து ஈரத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸோ மூட்டு வலிகள் வந்து இருக்குது, எங்கேயாவது லைட்டாக வீக்கமாக இருக்குன்னா கூட இதை வந்து பற்றாக போடக்கூடிய பழக்கம் வந்து இருக்குது. பட் நம்ம இங்கே எதற்காக இது பண்ண போகிறோம்னா, இந்த மூக்கடைப்பு, மூக்கில் வந்து நீர் பாய்தல், சைனசைட்டிஸ் போன்ற தொந்தரவுகளுக்கு இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த ராஸ்நாதி சூரணத்தை வந்து எடுத்துக்கணும். இந்த ராஸ்நாதி சூரணம் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஒரு 3-4 கூட நம்ம வந்து செய்து வைத்து கொள்ளலாம். ஸோ இந்த ராஸ்நாதி சூரணம் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும். ஸோ இதை நம்ம பயன்படுத்தக்கூடிய மீடியா எல்லாமே வந்து தூய்மையாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும்னா, ஒரு சுத்தமான கண்ணாடி பவுலில் வந்து இது ஒரு 2 டீஸ்பூன் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கணும். இதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலை சாறு, துளசி சாறு. ஸோ வெற்றிலையை நல்லா பூஞ்சா இல்லாமல், இல்லை வேறு எதுவும் இல்லாமல், காய்ந்து போனது இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய வெத்தலையை காம்புகள் இதை போன்றவற்றை கிள்ளிட்டு நல்லா அரைத்து சாறு பிழிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ சாறு எடுக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய தேவையை பொறுத்து அது இருக்குது. அதாவது இந்த பக்குவத்துக்கு வரணும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு 10 வெத்தலையை போட்டு அரைச்சி சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி துளசி அதையும் நல்லா இது பண்ணிட்டு இளம் துளசி இலை, ஏன்னா நம்ம சாறு எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் இளம் துளசி இலையை அரைத்து சாறு எடுத்து வைத்துக்கொள்ளணும். ஸோ இந்த பீங்கான் இதில் வந்து இந்த 2 டேபிள் ஸ்பூன் ராஸ்னாதி சூர்ணத்தை போட்டுட்டு கொஞ்சம் நமக்கு தேவையான அளவு, இது ஒரு டேபிள் ஸ்பூன் வெற்றிலை சாறு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி சாறு. இந்த வெற்றிலை சாறு துளசி சாறு ஏன் இதில் யூஸ் பண்ணுறோம்னா, ஏன்னா இது வாலட்டைல் தன்மை உண்டது. இதில் ஒரு ஆவித்தன்மை இருக்கக்கூடிய ஆயில்ஸும் சுவாச பொருட்களும் அதனுடன் நமக்கு நிறைய நியூட்ரியன், அதாவது சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும் சுவாசிக்கும் பொழுது. ஸோ அதுக்காக தான் இதை வந்து எடுக்கிறோம். இதை போட்டு நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணணும். ஸோ முடிந்தளவு என்ன அப்படின்னா கைகள் தூய்மையாக ஈரம் இல்லாமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். இந்த இலைகளுக்கு சாறு எடுக்கும் பொழுது கூட நிறைய தண்ணீர் விடாமல் தூய்மையான தண்ணீராக கொஞ்சமாக விட்டு அரைச்சி சாறு பிழியணும். மேக்ஸிமம் எக்ஸ்ட்ராக்ஷன் அந்த சாறில் தான். சாறு பிழியும் பொழுது தயவு செய்து கைகளை வந்து யூஸ் பண்ணாதீங்க. சுத்தமான நூல் துணியில் வச்சு பிழிஞ்சு தான் வந்து சாறு எடுக்கணும். ஸோ சாறு எடுத்து மிக்ஸ் பண்ணணும். எந்த மாதிரியான ஒரு பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும் பொழுது அது திரண்டு ஒரு அப்படியே பிடிக்கும் தன்மையாக வந்து இருக்கணும். ரொம்ப ரொம்ப கட்டியாக அப்படியே பிடிச்சோம் அப்படின்னா உதிர்ந்து போகிற அளவுக்கும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கொல கொலன்னு பிடிக்கவே முடியாத நிலைக்கும் இருக்கக்கூடாது. மோஸ்ட் ப்ராப்ளி நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்து எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பதத்துக்கு என்ன பண்ணணும்னா எடுத்து நல்லா திரியாக உருட்டி கொள்ளணும். நம்ம நார்மலாக நம்ம ஊதுபத்தி இருக்கு பார்த்தீங்களா, ஊதுபத்தி அது வந்து யூஸ்வலாக குச்சியில் செய்வாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி சின்ன சின்ன இன்சென்சிவ் ஸ்டிக்ஸ் ஊதுபத்தி இருக்கும், பார்த்துருப்பீங்க. இந்த காரில் எல்லாம் இருக்கிறது குச்சி எதுவும் இல்லாமல் வெறும் இதுவாக இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதில் வந்து கொஞ்சம் பெரிய தடிமனுக்கு, ரொம்ப பெரிய தடிமன்னா இந்த சுண்டு விரலில் பாதி அளவுக்கு அதை இது பண்ணி திரித்து வச்சுக்கணும். ஸோ திரித்து வச்சுட்டு வெயிலில் வந்து காய வைக்கணும். வெயிலில் அப்படியே மேலே இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பொல்யூஷனாக இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா கீழே சுத்தமான ஒரு பிளேட்டை வச்சு அதில் சுத்தமான துணியை பரப்பி அதன் மேலே நம்ம எத்தனை திரி செய்து வைத்தோமோ, ஒவ்வொரு திரியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நீளம் இருந்தால் போதும், ரொம்ப நீளம் வேண்டாம். ஸோ அந்த திரிச்ச திரியை அந்த திரிக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா உருக்கிய நெய் கூட வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ திரியை திரிச்சிட்டு வெயிலில் வைத்து வைத்து எடுக்கணும். மேலேயும் வந்து சுத்தமான வெள்ளை துணியை வந்து போட்டு இது பண்ணி வைக்கணும். வெயிலில் வச்சுருந்து எடுக்கணும். மழை படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா நீர் இறங்குச்சு அப்படின்னா அதில் பூஞ்சை வளரலாம், இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படலாம். பூஞ்சை வளர்ந்துருச்சு நான் சும்மா தொடச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஸோ அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி இரவு அந்த கொஞ்சம் அந்த அந்தி பொழுது சாயும் முன்னாடியே வெயில் இருக்கப்பவே அதை எடுத்து ஒரு கண்ணாடி டப்பாவில் போட்டு வச்சிடணும். திருப்பி மறுநாள் இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இருக்கணும். ஸோ ட்ரை ஆயிடுச்சா அப்படின்னா அதை ஒரு நுனியை நம்ம உடைத்து பார்த்தோம், ஒரு சின்னதில் கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்லைஸில் நடுவில் கூட வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் அந்த ட்ரைனஸ் இல்லாமல் நமக்கு தெரியும்ல, ஃபுல்லாக ட்ரையாக இருக்கிறது வந்து தெரியும். ஸோ இப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னா கிட்டத்தட்ட 6 மாதங்களுக்கு கூட நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தணும்? நம்ம சொன்ன மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு தும்மல் வருது, சளி வருது, இல்லை காய்ச்சலாக இருந்து கோல்டாக மத மதன்னு இருக்கும் பொழுது ஸோ இதை விளக்கில் வந்து நம்ம காமிக்கணும். ஸோ விளக்கில் காமிச்சோன்னே அதை பிடிச்சி எரிஞ்சு பின்னாடி அணைந்துரும் பார்த்திங்களா? அணைந்த பிறகு அந்த புகையை நம்ம விடணும். ஸோ அந்த புகையை நம்ம எவ்வாறு விடணும் அப்படின்னா தயவு செய்து டைரெக்டாக விடாதீங்க. ஒரு சின்ன பைப் மாதிரி வச்சுக்கிட்டு அப்படி விடுங்க. ஸோ அப்படி விடும்பொழுது அதை நம்ம இன்ஹேல் பண்ணணும். இன்ஹேல் பண்ணிவிட்டு இன்னொரு இன்ஹேல் நம்ம எடுக்கிறோம் பார்த்திங்களா? எடுக்கும் பொழுது ஒரு மூக்கின் நாசின் வழியாக தான் எடுக்கணும். எடுத்துட்டு அடைத்து கொண்டு மறுமூக்கின் வழியாக என்ன வருதோ அதை நம்ம எக்ஸ்பெல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும் பொழுது நமக்கு நல்ல பலன் தரும். அது மாதிரி நேசல் பாலிப் இருப்பவர்களுக்கும் நல்ல பலன் தரும். தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் நல்ல பலன் தரும். நீரேற்றம், நீர் கோர்த்து இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் நல்ல பலன் தரும். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாகவும் நம்ம பண்ணலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஞ்சி சாறு எடுத்து அதில் வந்து நம்ம இந்த திரி இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக இழைச்சிட்டு நம்ம எக்ஸ்டர்னலாகவும் பற்று போடலாம். எனக்கு தலைவலிக்குது அப்படிங்கிறப்ப பற்று போடலாம். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். வீட்டில் பயன்படுத்தி வச்சிட்டோம்னா 6 மாதம் வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை பயன்படுத்தி ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்திட்டு நீங்கள் அடைந்த பயனை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.